Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரண்டை துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் பிரண்டை வந்து இந்த மாதிரி பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே இருக்கக்கூடிய நார் எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அது க்ளீன் பண்ணுறதுக்கு கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் தடவிக்கலாங்க. ஏன்னா இது கையில் வந்து நமைச்சல் வந்து ஏற்படுத்தும். அதனால தான் நான் வீட்டில் இருக்கக்கூடிய பிரண்டைன்றதுனால ரொம்பவே எலசாதாங்க பறித்து எடுத்திருக்கேன். இதில் அந்தளவுக்கு நார் இருக்காது. கொஞ்சம் மொத்தமான பிரண்டையாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்து சீவி மேலே இருக்க அந்த நார் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடணுங்க. நாலு பக்கமும் இருக்கும். அந்த நாலு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த தோல்களை எடுத்துடலாம். இது க்ளீன் பண்ணுறதாங்க கொஞ்சம் வேலையாக இருக்கும். ஆனால் இதில் சத்து ரொம்பவே நிறையா இருக்குது. கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால எலும்பு வலி, எலும் உடஞ்ச எலும்பெல்லாம் இது வந்து சரி பண்ணும். ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா. மூட்டு வலி இருந்தால் அதையும் சரி பண்ணுங்க. வயிற்றுல வந்து புண்ணு இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே சரியாகும். இதை வந்து நம்ம வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை இது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டுறேன். சாப்பிட்டு வந்தோன்னா செரிமானம் வந்து நல்லாவே நடக்குங்க. இப்போ நான் எல்லா பிரண்டையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஏழு வரமிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே ஆனால் கரெக்டாக தான் இருக்கும். அதிகமாக காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகா நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதும் இதை வெளியில் எடுத்து வச்சுருங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்காங்க. உளுந்தையும் அந் அதே எண்ணெயிலே சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்து இதை நம்ம வந்து வதக்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் தான் நிறையவே சத்து இருக்குது. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த பிரண்டையை இது கூடயே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணுங்க. பிரண்டையை நல்லா வதக்கிடணுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். துவையலுக்கு கொஞ்சம் நிறையவே எண்ணெய் சேர்த்து தாங்க பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். ஆறினோடனே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயிலே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன், நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்க்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பிரண்டை துவையலை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம முன்னாடியே புளி சேர்க்கலாங்க. ஆனால் அதில் ஏதாவது தூசி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளியும் இந்த துவையலையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தாங்க இது ரொம்ப நாள் வந்து நமக்கு கெடாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியில் வரும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு அந்த புளி சேர்த்தா அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து நல்லா தட்டிட்டு இதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமுமே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ சூப்பரான டேஸ்டியான பிரண்டை துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட சத்துக்கள் வந்து அவ்வளோ இருக்குங்க. இது க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளே பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சத்தானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரண்டை துவையலை நம்ம வந்து சாதத்தில் இட்லி தோசை கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வெளியில் வச்சே நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி சாதத்தில் பிசைஞ்சு கூட நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.